வாழ்க்கையில் எல்லாருக்கும் சவால்கள் வரும். சிலர் அந்த சவால்களை பார்த்து இது முடியாது என்று பின்வாங்குகிறார்கள். ஆனால் சிலர் அந்த சவால்களை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தங்கள் வரம்புகளை தாண்டுகிறார்கள். இந்த நிலைமையில்தான் முக்கியமான வித்தியாசம் உள்ளது. Don't limit your challenges, challenge your limits என்பது ஒரு முக்கியமான கருத்து. சவால்களை எதிர்கொள்வது என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். இது நம்மை வளர்க்கும், நம்முடைய திறமைகளை மேம்படுத்தும் வாய்ப்பு. சவால்களை எதிர்கொள்வதன் மூலம் நம்முடைய திறமைகளை கூர்மையாக்க வேண்டும். எப்போது சவால்கள் வரும், அப்போது நம்முடைய மனதில் இரண்டு தேர்வுகள் இருக்கும். ஒன்று, அந்த சவாலை எதிர்கொள்ளாமல் பின்வாங்குவது. மற்றொன்று, அந்த சவாலை எதிர்கொண்டு அதை வெற்றியாக மாறுவது. சவால்களை எதிர்கொள்வதற்கான மனப்பான்மையை உருவாக்குவது முக்கியம். உதாரணமாக, ஒரு மாணவர் தேர்வில் சிக்கல்களை சந்திக்கும் போது, அவர் அந்த சவால்களை எதிர்கொண்டு மேலும் படிக்க முடியும். அதேபோல், ஒரு தொழில்முனைவோர் சந்தையில் போட்டிகளை சந்திக்கும் போது, அவர் அந்த சவால்களை எதிர்கொண்டு புதிய யோசனைகளை உருவாக்க முடியும். எனவே, வாழ்க்கையில் வரும் சவால்களை குறைக்க நினைக்காதீர்கள். உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள், உங்கள் வரம்புகளை உடைக்குங்கள். சவால்களை வெற்றியாக மாற்றி, உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக மாற்றுங்கள். சவால்களை எதிர்கொள்வது என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு சவாலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். உலகத்திலேயே பெரிய வெற்றியாளர்கள் எல்லாரும் சவால்களை எதிர்கொண்டு தான் உயர்ந்தவர்கள். ஏப்ரஹாம் லிங்கன் பல தடவை தோல்வி அடைந்த பிறகு தான் அமெரிக்காவின் அதிபரானார். அவர் தனது வாழ்க்கையில் பல தடவைகள் தோல்வியடைந்தாலும் எப்போதும் முயற்சி தொடர்ந்தார். தோமஸ் எடிசன் ஆயிரம் தடவை தோல்வியடைந்த பிறகுதான் விளக்கு பல்ப் கண்டுபிடித்தார். அவர் தோல்விகளை ஒரு பாடமாகக் கொண்டு ஒவ்வொரு முயற்சியிலும் புதிய கற்றல்களை அடைந்தார். நம்ம சச்சின் டெண்டுல்கர் காயம், தோல்வி, அழுத்தம் எல்லாத்தையும் சமாளிச்சு உலக கிரிக்கெட் கடவுள் ஆனார். அவர் தனது திறமையை வளர்க்கும் போது பல சவால்களை எதிர்கொண்டு வெற்றி கண்டார். இந்த மூன்று பேரும் சவால்களை எதிர்கொண்டு தங்கள் வரம்புகளை உடைத்தார்கள். அவர்களுக்கெல்லாம் சவால்கள் வந்தது. ஆனால் அந்த சவால்களை குறைக்க முயலவில்லை. சவால்களை எதிர்கொள்வது வெற்றியின் அடிப்படையாக இருக்கிறது. வெற்றியாளர்கள் தோல்விகளை ஒரு பாடமாக கொண்டனர். அவர்கள் தோல்விகளை ஒரு கற்றல் வாய்ப்பாக மாற்றினர். சவால்களை எதிர்கொண்டு அவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். உலகம் சவால்களை எதிர்கொண்டு வெற்றியடையாதவர்களை மறக்காது. சவால்களை எதிர்கொண்டு வெற்றியாளர்கள் உலகத்தை மாற்றுகிறார்கள். அவர்கள் எப்போது களைப்படாமல் முயற்சிகளை தொடர்ந்தனர். சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைய வேண்டும். சவால்களை எதிர்கொண்டு உயர்ந்தவர்கள் உலகில் ஒளி வீசுகிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றியை மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்க உதாரணமாக இருக்கிறார்கள். வாழ்க்கையில கூட இதேதான். படிப்போ வேலையோ வியாபாரமோ எல்லாத்திலும் சவால்கள் வரும். சவால்களை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு அங்கம். படிப்பில் பலர் கடினமான பாடங்களை சந்திக்கிறார்கள். சிலர் அதில் தோல்வி அடைகிறார்கள். ஆனால் சிலர் அதனை ஒரு வாய்ப்பாக கருதுகிறார்கள். இது கடினம் எனக் கூறி சவாலை குறைக்க நினைத்தால் வளர்ச்சி இல்ல. அதற்கு பதிலாக நான் இன்னும் கஷ்டப்படலாம், இன்னும் அதிகம் கற்றுக்கொள்ளலாம் என்கிற மனப்பாங்கு வளர்ச்சி தரும்.
வேலையில் புதிய திட்டங்கள், கடினமான பணிகள் மற்றும் கடுமையான நேரங்களில் சவால்கள் எப்போதும் இருக்கின்றன. இவை நம்மை வலுப்படுத்தும். சவால்களை கடக்க கற்றுக்கொண்டால் நம்ம திறமைகள் மேம்படும். வியாபாரத்தில் போட்டிகள், சந்தை மாற்றங்கள் மற்றும் நிதி சவால்கள் உள்ளன. இவை அனைத்தும் வியாபாரிகளை மேலும் திறமையாக ஆக்குகின்றன. சவால்களை எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறுவது நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தும். சவால்களை எதிர்கொள்வது நம்மை வலுவாக்கும். வாழ்க்கையில் முன்னேற சவால்களை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு சவாலும் புதிய கற்றல் வாய்ப்பு. எனவே சவால்களை குறைக்க நினைத்தால் வளர்ச்சி இல்ல. சவால்களை கடக்க கற்றுக்கொண்டால் நம்ம வாழ்க்கை உச்சத்துக்கு போகும். இதனால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க சவால்களை எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற வேண்டும். அதனாலே நண்பர்களே, நினைவில் வைங்க.
Don't limit your challenges, challenge your limits.
இந்த வாசகம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இதன் பொருள் மிகுந்தது. சவாலை குறைக்காதீங்க. உங்கள் திறமை, உழைப்பு, மனவலிமை எல்லாத்தையும் உயர்த்துங்க. சவால் வந்தால் இது என்னை நிமிர்க்கத்தான் வந்தது னு நினைக்கணும். இது ஒரு வாய்ப்பு, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு. சவால்களை எதிர்கொள்வது நம்மை மேலும் வலிமைமிக்கவர்களாக மாற்றும். வரம்புகளை உடைத்தாதான் வளர்ச்சி வரும். நம்முடைய மனதில் இருக்கும் எல்லா தடைகளையும் உடைக்க வேண்டும். உங்கள் திறமைகளை மீறி புதிய உழைப்புகளை மேற்கொண்டு உங்கள் திறனை மேலும் உயர்த்துங்கள். உங்களை நீங்களே சவால் செய்யுங்க. உங்கள் கனவுகளை அடைய உங்கள் உழைப்பை அதிகரிக்கவும், உங்கள் மனவலிமையை வலுப்படுத்தவும் சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடையுங்கள்.
Like, share and subscribe Uyir Varam to inspire, to ignite for more motivation daily.
சவால்களை எதிர்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண இந்த சவால்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். இந்த சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள்.